Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சீனி அவரைக்காயும் கேரட்டையும் வச்சு ஒரு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சீனி அவரைக்காவும் கேரட்டும் வச்சு பொரியல் வந்து எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இரநூறு கிராம் அளவு சீனி அவரைக்காவையும் ஒரு கேரட்டையும் மட்டும் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு வத்தல், சீரகம், கடுகு போட்டு பொரியட்டுங்க. பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கருவேப்பிலையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டுமே பொன்னிறமாக மாறி வரும் ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச சீனி அவரைக்காவையும் கேரட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த காய் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்க கேப்பில் வந்து ஒரு விசில் தேங்காய், கொஞ்சம் நிலக்கடலை போட்டு ஒன்று ரெண்டுமா மிக்ஸி ஜாரில் அடி அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் கழித்து இந்த காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கும் போது அந்த தேங்காவும் நிலக்கடலையும் அரைச்சி வச்சதை மிக்ஸ் பண்ணினோம்னா இந்த பொரியல் வந்து ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நமக்கு இந்த சீனி அவரைக்காவும் கேரட்டும் சேர்த்து வச்சு பொரியல் இப்போ ரெடி ஆகிட்டுங்க. இது செம சூப்பரான சைடிஷ்ஷுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வருங்க. Thanks for வாட்சிங்.